ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம modi தரிசனம் செய்யக்கூடிய சுவாமி விவேகானந்தர் மண்டபத்தோடைய சுவாரஸ்யமான தகவலாம் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பிரதமர் modi கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. ஒரு 3 டேஸ் வந்து ஒரு பயணமாக அந்த கன்னியாகுமரியில் இருக்க விவேகானந்தர் பாறையில் அந்த நினைவு மண்டபத்துக்கு போயிட்டு தரிசனம் பண்ண போகிறாரு, தியானம் பண்ண போகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 45 ஹவர்ஸ் வந்து தியானம் செய்ய போகிறாரு. இது வந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, நாளை தான் வந்து முடிவடைய போகுது. இந்த விவேகானந்த மண்டபத்தில் அப்படி என்ன வசதிகள்லாம் இருக்குது, இது பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்லாம் பார்க்கலாம். எலெக்ஷன்லாம் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் வந்து ஒரு சில நாட்கள், அதாவது June 4 வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரதமர் modi கன்னியாகுமரிக்கு வந்து கடலுக்கு நடுவே இருக்க அந்த விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் தங்கி 3 நாள் வந்து தியானம் பண்ண போகிறாங்க. பொதுவாகவே வந்து இந்த விவேகானந்தர் மண்டபத்தில் யாருமே தங்கி விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து வரலாற்றில் முதல் முறையாக பிரதமர் modi பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கியிருக்காரு. இந்த கன்னியாகுமரி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இது சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இங்கே தான் வந்து Indian Ocean, Bay of Bengal, Arabian Sea சந்திக்கக்கூடிய ஒரு இடமா வந்து இந்த கன்னியாகுமரி பிளேஸ் இருக்குது. இந்த கன்னியாகுமரிக்கும் விவேகானந்தருக்கும் வந்து ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதனால தான் வந்து கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவே சுவாமி விவேகானந்தருக்கு நினைவிடமாக அமைத்திருக்காங்க. இங்க விவேகானந்தருக்கு நினைவிடம் வச்சதுக்கு வந்து முக்கியமான ஒரு வரலாறு இருக்கு சொல்றாங்க. அதாவது சுவாமி விவேகானந்தருடைய அமெரிக்க உலக ஆன்மீக மாநாட்டு பேச்சு வந்து ரொம்பவே ஃபேமஸ், ரொம்ப பிரபலமா இருந்துச்சு அந்த டைம்ல. My dear sisters and பிரதர்ஸ்ன்ட்டு 1893ஆம் ஆண்டுல அமெரிக்காவின் சிகாகோல சுவாமி விவேகானந்தர் பேசுவதற்கு முன்னாடி கன்னியாகுமரியை தியானம் செய்திருக்காங்க. 1982 டிசம்பர் மாதம் விவேகானந்தர் கன்னியாகுமரி கடல்ல நீந்தி அங்கிருக்க பாறைக்கு போயிட்டு அது மேலே உட்கார்ந்து தியானம் செய்து பாரத மாதாவை தரிசனம் செய்ததாக கூறப்படுது. ஸோ இதை நினைவை தான் பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் விவேகானந்தருக்கு நினைவு மண்டபம் அமைச்சாங்க, கட்டினாங்க. விவேகானந்தர் நினைவு மண்டபம் பார்த்தீங்கன்னா கட்டும் பணியை வந்து 1964 ஸ்டார்ட் பண்ணி 1070 வந்து முடித்தாங்க. ஸோ இங்கே வந்து 2 முக்கியமான கட்டுமானம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மண்டபம் இருக்குது, இன்னொன்று வந்து ஸ்ரீ பாத மண்டபம் இருக்குது. ஸ்ரீ பாத மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் இந்து தெய்வமான பகவதி அம்மனுடைய கால் பதித்த இடத்துக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. இந்த மண்டபத்தில் கர்ப்ப கிரகம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உள்பிரகாரமும் இருக்குது, வெளிப்பிரகாரமும் இருக்குது. இங்கே வந்து விவேகானந்தர் மண்டபம் என்பது வந்து தியான மண்டபம், முக மண்டபம், சபா மண்டபம்ட்டு உள்ளடக்கி இருக்கு. இதுல வந்து தியான மண்டபத்துடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய பல்வேறு கோவிலுடைய கட்டமைப்புகளை வந்து பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருக்கான். இந்த மண்டபம் வந்து 6 அறைகள் கொண்டதா இருக்கு. கடல் காற்றில் வந்து சிதையாம இருக்கும் வகையிலான கிரானைட் கற்களால இந்த மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்துடைய உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல காற்றோட்டம் கிடைக்கும் சொல்றாங்க. வெள்ளக்கைகளும் இருக்கு. அதே போல சபா மண்டபத்துல பார்த்தீங்கன்னா பிரலிமா மண்டபம் என்னும் இடத்துல வந்து விவேகானந்தருக்கு சிலை இருக்கு. இங்க இருக்க சுவாமி விவேகானந்தருடைய பார்வையை வந்து நேரடியா ஸ்ரீ பாத மண்டபத்தை நோக்கி இருக்கும்னு சொல்றாங்க.
இந்த பாத மண்டபத்தில் வந்து பகவதி அம்மன் கால் பதித்த இடமும் இருக்கு. பொதுவாக வந்து இந்த விவேகானந்தர் மண்டபத்தில் சுற்றுலா பயணிகள் உட்பட யாருமே பார்த்தீங்கன்னா தங்க அனுமதி இல்லவே இல்லை. இந்த விவேகானந்தர் மண்டபத்தை பார்க்க செல்லக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து மாலையில் கரைக்கு திரும்ப வேண்டும். ஸோ அதுதான் ரூல்ஸாக இருக்குது. ஆனால் பிரதமர் modi வந்து நேற்றிலிருந்து நாளை வரைக்கும், அதாவது 3 நாள் பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் தங்கி தியானம் செய்ய போகிறாரு. ஸோ பிரதமர் modi யின் வசதிக்காக, வருகைக்காக அவருக்காக சில முக்கியமான பொருட்கள்லாம் விவேகானந்தர் மண்டபத்துக்கு முன்கூட்டியே வாங்கி வைத்திருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரதமர் modi யோடைய தியான விஷயமாகட்டும், இந்த விவேகானந்த மண்டபத்தோடைய இந்த வரலாறு விஷயமாகட்டும், உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.